தெளிவான காலை வானிலை அறிக்கை. அதாவது மாவீரர் நாள் அன்று இலங்கையில் வானமே அழுக போகுது. அந்த லெவலுக்கு ஒரு தீவிரமான மழைப்பொழிவு இருக்குது. இலங்கையில் வாழக்கூடிய நம்மளுடைய சொந்தங்கள், தமிழ் சொந்தங்கள், ஒட்டுமொத்த சொந்தங்களும் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும்னு நேற்றே ஒரு வீடியோ போட்டு எல்லாருக்கும் எச்சரிக்கை கொடுத்துட்டேன். இந்த வீடியோலையும் பல எச்சரிக்கையை கொடுக்க போகிறேன். முடிந்த லெவலுக்கு இலங்கையில் வாழக்கூடிய சொந்தங்கள் இந்த வீடியோவை உங்களுடைய சொந்தங்களுக்கு மறந்துடாமல் அனுப்பி வைங்க. அதாவது இலங்கைக்கு மேற்கு புறமாக ஒரு காற்று சுழற்சி நிலவிக்கிட்டு இருக்கு. அது இன்று இரவுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இலங்கையில் இருக்கக்கூடிய காலி, அப்புறம் மாத்தாரை இந்த மாவட்டத்துக்கு நெருக்கமாக இன்னைக்கு இரவுக்குள்ளே வந்துடும். இன்னைக்கு இரவுக்குள்ளே வந்துடும். நாளை காலைக்குள்ளே ஹம்மந்தோட்டை அந்த மாவட்டத்தை நோக்கி நாளை காலைக்குள்ளே அந்த சுழற்சி வந்துடும். அதன் பிறகு நாளை காலை, நாளை மதியானத்துக்குள்ள மோனரகலை, அதுக்கப்புறம் ஆம்பாறை இந்த மாவட்டத்தை நோக்கி அந்த சுழற்சி வந்துடும். தொடர்ந்து ஆம்பாறையிலேயே, ஆம்பாறை மாவட்டத்திலேயே தொடர்ந்து நவம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் ஆம்பாறை மாவட்டத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த சுழற்சி தொடர்ந்து நீடிக்க போது, தீவிரமடைய போது. அந்த இடத்துலையே தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறி ஆம்பாரா மாவட்டத்திலேயே நீடித்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக இது வந்து கிழக்கு நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நான் சொன்னது போல தான் நடக்க போகுது. ஒட்டுமொத்த இலங்கையில் இருக்கக்கூடிய ஆறுகள், ஏரிகள், குளங்கள் எல்லாமே நிரம்பி வழிய போகுது. அதனால் முன்கூட்டியே அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆறுகள், ஏரிகள், குளங்களில் இருக்கக்கூடிய கதவணையெல்லாம் திறந்து விட்டு தண்ணீர் வந்து இல்லாதவாறு பார்த்து கொள்வது நம்மளுடைய கடமையாகும். ஏன்னா அந்த லெவலுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு மிகப்பெரிய மழை, ஒரு தொண்ணூறு சென்டிமீட்டர், நூறு சென்டிமீட்டர் கூட மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. நூறு சென்டிமீட்டர்னால் என்ன ஆகும்? தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகள்லாம் மூழ்கிரும். வெள்ளத்தில் நம்மளுடைய இலங்கை மிதக்க போகுது. மாவீரர் நாளன்று நம்ம வந்து வீர வணக்கம் செலுத்தக்கூடிய அந்த நாளன்று மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுனுச்சுன்னா நம்ம வீர வணக்கத்தை எப்படி செலுத்துறது? அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பல பேர் வந்து இந்த இந்த வெள்ளத்தினால பல பேர் வந்து ஒரு பாதுகாப்பாக இல்லாமல், அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கக்கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அங்கே அந்த லெவலுக்கு ஒரு தீவிரமான மழைப்பொழிவு பொழிய போகுது. இது ஏதோ நான் வந்து அச்சத்தை ஏற்படுத்துறதுக்காகலாம் சொல்ல, உண்மையான வானிலை படங்களில் காட்டக்கூடிய செய்தியை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். தமிழ் சொந்தங்களே, ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க. அடுத்த ஒரு வார காலத்துக்கு இந்த மாத இறுதிக்குள்ளே இலங்கை வந்து வெள்ளத்தில் மூழ்க போகுது. முடிந்த லெவலுக்கு எச்சரிக்கையாக இருங்க. அதுக்கு தான் நான் மறுபடியும் உங்களுக்கு புரியும்படி சொல்கிறேன். இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா கொழும்பு, கொழும்புலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மேற்கு புறமாக ஒரு நூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இன்று இரவுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா காலி மாவட்டம், மாத்தாறை மாவட்டம் அதுக்கு நெருக்கமாக இன்று இரவுக்குள்ளே வந்துடும். நாளை காலைக்குள்ளே அம்பந்தோட்டை மாவட்டத்துக்கு நெருக்கமாக வந்துடும். நாளை மதியானம் ஒரு மணிக்குள்ளே ஆம்பாறை, அப்புறம் மோனரகலை இந்த மாவட்டத்துக்கு நெருக்கமாக வந்துடும். அதுக்கப்புறம் அந்த மட்டக்களப்பு ஆம்பாறை மாவட்டத்திலேயே தொடர்ந்து மட்டக்களப்பு ஆம்பாறை மாவட்டத்திலேயே தொடர்ந்து கிட்டத்தட்ட நவம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மூன்று நாட்கள் அதே பகுதியிலே இருந்து, அதாவது வந்து பார்த்திங்கன்னா தாழ்வு பகுதியாக அங்கே வந்து அதுக்கப்புறம் படிப்படியாக தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறி சென்னியார் புயலாக மாறி அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வருவது போல் இப்போ வரைக்கும் அது அப்படியே வந்து கிழக்கு நோக்கி நகர்ந்து அப்படியே அங்கேயே தீவிரமடைவதற்கான வாய்ப்பு இருப்பது போல தான் தெரியுது. அது எந்த பக்கம் நகரப்போகுதுங்கிறத நம்ம வந்து அடுத்தடுத்த அறிக்கையில் தான் சொல்லலாம். இப்போ என்னோட அறிக்கை என்னென்னா, நம்மளுடைய இலங்கையில் வாழக்கூடிய தமிழர்கள், இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மக்களும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதுவும் குறிப்பாக கிழக்கு இலங்கை ரொம்ப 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 எச்சரிக்கையோடு இருக்கணும். ஆம்பாறை மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டம், மோனரகலை, பதுளை, அம்பந்தோட்டை, மாத்தாறை, காலி, ரத்தினபுரி, களுத்துறை, கொழும்பு மாவட்டம், நுவரெலியா, கண்டி, கம்பகா, கேகாலை, மாத்தாளை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திரிகோணமலை அங்கே வரைக்கும், புலனற்றுவை இந்த மாவட்டங்கள் கண்டிப்பாக ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நான் படிக்கிற எ அந்த உச்சரிப்பு உங்களுக்கு புரிஞ்சிருக்கா என்னன்னு தெரில. நான் எழுதி வச்சு தான் படிச்சுட்டு இருக்கேன். அங்கே இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லாம் எழுதி வச்சு. நான் தமிழ்நாட்டில் இருக்கிறேன். என்னுடைய சொந்தங்கள் அங்கே வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்படக்கூடிய இதை என்னால் கேட்க முடியாது. அதனால் என்னுடைய இலங்கை வாழக்கூடிய சொந்தங்களுக்கு இந்த வீடியோ எல்லாத்துக்குமே அனுப்பி வைங்க. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க சொல்லுங்கள். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ரவுண்டு சுற்றி அடிக்க போகுது. அப்படியே நம்மளுடைய இலங்கையுடைய மே தெற்கு புறத்துலேயே அப்படியே அந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, காலி, மாத்தாறை இந்த மாவட்டத்தை நோக்கி இன்றைக்கி இரவு வந்துடும். நாளை காலைக்குள்ளே அம்மந்தோட்டை மாவட்டத்தை நோக்கி அந்த சுழற்சி வந்துடும். தொடர்ந்து மோனரகலை, அப்புறம் அம் ஆம்பாறை, அதுக்கப்புறம் மட்டக்களப்பு இந்த மாவட்டத்தில் தொடர்ந்து அதே இடத்துலேயே நீடிக்க போகுது. நவம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு கிட்டத்தட்ட இதே பகுதியிலேயே நமக்கு வந்து தொடர்ந்து அது அங்கேயே நீடித்து, அதாவது நாளைக்கு அங்கே வரக்கூடிய சுழற்சி தொடர்ந்து அங்கே தாழ்வு பகுதியாக வந்து தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறி அது எந்த பக்கம் நகரப்போகுதுங்கிறத அடுத்த அறிக்கையில் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். அதனால் இந்த ஏரி, குளங்கள், அங்கே இருக்கக்கூடிய பல ஏ பல ஆறுகள் இருக்குது. எல்லா ஆறுகளில் இருக்கக்கூடிய தண்ணீரையும் திறந்துடணும். இலங்கை வந்து வெள்ளத்தில் மூழ்க போகுது, வெள்ளத்தில் மிதக்க போகுதுங்கிற ஒரு செய்தியை நீங்கள் எல்லாரும் கேட்பீங்க. என்னடா என்னமோ வானிலை ஒரு பெரிய வானிலை ஆராய்ச்சியாளரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பார்க்கக்கூடிய செய்தியில் அப்படி தான் தெரியுது. அதனால் நான் ஒரு எச்சரிக்கை மணியை நேற்றே கொடுத்துட்டேன் இலங்கைக்கு. என்னுடைய சொந்தங்கள் முடிந்த லெவலுக்கு இந்த வீடியோ பகிர்ந்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. நம்மளுடைய தமிழர் வாழக்கூடிய பகுதி அங்கே யாழ்ப்பாணத்தில் ஆரம்பித்து அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா கிளிநொச்சி, அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய முல்லைத்தீவு, அப்படியே வந்து திரிகோணமலை, இந்த பக்கம் தெற்கு தெற்கு இலங்கையிலையும் தென்கிழக்கு இலங்கையிலையும் தான் பாதிப்பு ரொம்ப இருக்க போகுது. திரிகோணமலையிலேருந்து மட்டக்களப்பு, அங்கே ஆம்பாறை வரைக்கும். அதனால் என்னுடைய வா என்னுடைய வாழ்நாள் முழுக்க இந்த உயிர் நீத்த நம்மளுடைய மாவீரருக்கு வணக்கம் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலையை வந்து பார்த்திங்கன்னா இந்த வானம் வந்து நமக்கு ஏற்படுத்த போகுது. கண்ணீர் வணக்கத்தை செலுத்த போகுது இந்த வானம் வந்து கண்ணீர் வணக்கத்தை நம்மளுடைய நம்மளுடைய உயிர் நீத்த நம்மளுடைய மாவீரர்களுக்கு இந்த இந்த வானமே வந்து கண்ணீர் வணக்கத்தை செலுத்த போகுது நவம்பர் இருபத்தி ஏழாம் ஏழாம் தேதி இலங்கையில். அந்த லெவலுக்கு ஒரு கொடூரமான மழை வந்து பதிவாக போகுது. ஏன் நான் மாவீரர் நாளை சொல்கிறேன்னா, நம்ம எல்லாரும் மாவீரர் நாளுக்கு கண்ணீர் விட்டு அழுகிறோம். அந்த வானமே இந்த வாட்டி வந்து அழுக போகுது. அதுதான் நடக்க போகுது இலங்கையில். ஸோ அதனால் என்னுடைய சொந்தங்கள் முடிந்த லெவலுக்கு இந்த வீடியோ பகிருங்க. அடுத்தடுத்த அறிக்கையில் சந்திக்கிறேன். இப்போ நான் சொன்னது முழுக்க முழுக்க இன்னொரு வாட்டி கேட்டுக்குங்க. எச்சரிக்கையோடு இருங்க, பாதுகாப்பான இடங்களை இருங்க, பாதுகாப்பாகவே இருங்க. உணவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு ஒரு நாலஞ்சு தினங்களுக்கு இலங்கை மக்கள் தொடர்ந்து இந்த மாத இறுதி வரைக்கும் எல்லா பொருட்களையும் வாங்கி வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வெளியில் போக முடியாது. ஒரு தொண்ணூறு எண்பது சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்வதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. நன்றி, வணக்கம். முடிந்த லெவலுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, நன்றி.